Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். Saint John chapter fourteen verse fourteen. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசப்புடைய நாமம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டது. எல்லோரும் கேட்கிறார்கள், எல்லோரும் ஜெபிக்கிறார்கள், எல்லோரும் மன்றாடுகிறார்கள், எல்லோரும் புலம்புகிறார்கள். எல்லோருக்குமே சில நேரங்களில் சில தேவைகளுக்கு மத்தியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது சில நேரத்தில் நம்முடைய ஜெபம் மற்றவர்களுக்கு அற்புதங்களாய் மாறுகிறது. ஜெபிக்கிற நமக்கு அது ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அவருடைய சீஷராக சீஷியாக நீங்கள் இருங்கள். ஆண்டவர் சொல்றார். அவர் சொல்லும்போது சில வார்த்தைகளை நாம் கவனித்து கேட்க வேண்டும். என்ன சொல்லுகிறார்? அழகா பாருங்க. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆண்டவர் நமக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன். அவருடைய சீஷர்களுக்கு கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். நாம் சீஷராக இருக்கும்போது அவரை நோக்கி மன்றாடும் போது கேட்கும் போது கர்த்தர் செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வார். அவர் உயிரோடு தானே இருக்கிறார். நமக்கு செய்யாம வேறு யாருக்கு செய்ய போகிறார்? உங்களுக்கு செய்யாம வேறு யாருக்கு செய்ய போகிறார்? இல்லை வேறு யாருக்கு செய்யறதுக்கு விட்டு விடுவோமா? விட மாட்டோம். என் அன்பு ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாக இருக்கட்டும். ஒரு விஷயம் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் காத்து கொண்டு இருந்தேன். ரொம்ப உபவாசத்தோடு கூட ஊழியத்தின் ஆரம்ப நாட்கள். எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லையே, எப்படி ஜெபிக்கிறதுன்னு தெரியல, எப்படி துதிக்கணும்னு தெரியல, பாடத்து தெரியல, ஊழியம் செய்ய தெரியல. நான் மன்றாடிக்கிட்டு இருக்கிறேன். நான் அழுது கொண்டு இருப்பேன், அழுதுகிட்டே இருப்பேன், அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருப்பேன், தெரியல. ஆண்டவர் என்னோட கூட பேசினார். சிலரை அழைத்து கொண்டு வருவார். கொஞ்சம் மந்திரிச்சு விடுங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபீல் ஆகும். ஜெபிக்கணும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே, மந்திரிச்சு விட சொல்கிறாங்களே. அவங்களுடைய பாஷையில் அவங்க சொல்கிறாங்க, உன் பாஷையில் நீ ஜெபி. ஆண்டவருடைய சத்தம் கேட்ட உடனே ஜெபிக்க ஆரம்பிப்பேன். அப்போது ஜெபிக்க ஜெபிக்க ஒரு மாற்றங்கள் வந்தது. யார் வந்தாலும் ஒரு சிலர்லாம் வேப்பலையை தூக்கிட்டேன்ட்ட வந்திருக்கிறாங்க. அதுவும் சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் ஒரு வேப்ப மரம் இருக்குது, அந்த வேப்ப மரத்து இலையிலேருந்து துரத்துனா தான் நல்லா போகும். நீங்கள் எங்கேருந்து போய் வேப்ப வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வேப்ப இலையை எடுத்துகிட்டு போயிடாதீங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரத்தில் அந்த இலையை மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுங்க, எடுத்துகிட்டு போங்கன்னுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சது. ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்ன ஆண்டவரே இப்படியெல்லாம் வராங்களே அப்படின்னு. வரட்டும், அதை பற்றி ஃபீல் பண்ணாத. அதே நபர்கள் காலப்போக்கில் அவங்க சொன்னாங்க, இந்த வேப்பிலெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ஏதோ இயேசுவின் ரத்தம் செய்யன்னு சொல்ல சொல்கிறாரு, அதனால தான் நம்ம அந்த வார்த்தையை சொல்லுவோம். உடனே அவங்க சொல்லுவாங்க, யாருக்காவது அற்புதம் பெற்றுக்கொண்டவர்கள் வெளியில் போய் சொல்லுவார்கள், அங்கே போகிறதுக்கு வேப்பிலெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இயேசுவின் ரத்தம் செய்யு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கனாலே சரியாயிடும். நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட போங்க, அவர் உங்களுக்கு ஜெபம் பண்ணால் சரியாயிடும்னுவாங்க. மந்திரிச்சா சரியாகும்னு சொன்ன இடத்துல ஜெபம் பண்ணால் சரியாகும்னு சொல்கிற அளவுக்கு கர்த்தர் உயர்வை கர்த்தர் கொடுத்தார். எனக்கு பிரியமான சகோதரன் சகோதரியே, ஆஃப்டர் ஆல் என்னை கொண்டே கர்த்தர் இந்த காரியத்தை செய்யும் போது நீங்களாம் ஏமாத்துறோம். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஆண்டவர்கிட்ட நான் கேட்கும் போதெல்லாம், அப்பா எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சில நேரத்தில் கேட்பேன். எனக்கு எதுவுமே வேணாம் ஆண்டவரே, எனக்கு எதுவும் வேணாம் ஆண்டவரே, நீங்கள் போதும் ஆண்டவரே, எனக்கு எதுவுமே வேணாம் ஆண்டவரே, காசு பணம் வேணாம் ஆண்டவரே, நீங்கள் போதும் ஆண்டவரே, நீங்கள் போதும் ஆண்டவரே, காசு வேணாம் ஆண்டவரே, பணம் வேணாம் ஆண்டவரே, நீங்கள் போதும் ஆண்டவரேன்னு சொல்லி தப்பாக ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். தப்பாக ஜெபம் பண்ணேன். நான் விரும்பினது போல் காசும் இல்லை பணமும் இல்லை, காசும் இல்லை பணமும் இல்லை, பட்டினி பட்டினி பட்டினி, கஷ்டம் துன்பம் துயரம் எல்லாம் நிறைவாக இருந்துச்சு. இப்படி ஜெபிக்க தெரியாமல் ஜெபிச்சுட்டு இருந்தோம். ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு நாள் பேசும்போது சொன்னார், என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன்னு சொல்லியிருக்கிறேன், எனக்கு அது வேணாம் இது வேணாம்னு சொன்னால் நீ கஷ்டப்பட்டுட்டு இன்னும் கஷ்டப்படு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் இப்போல்லாம் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவரே இன்னும் இயேசு, இன்னும் காசு, இன்னும் என் வாழ்வில் நீர் அப்படின்றாலும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏசப்பட்ட நம்ம கேட்கணுங்க, ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அந்த அளவுக்கு தகுதி உள்ளவர்களை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்கள் கேட்காம ஒரு அற்புதமும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது. நீங்கள் செபிக்காம ஒரு அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது. நீங்கள் மன்றாடாமல் ஒரு பெரிய காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. அதனால் இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த ஜீவ வார்த்தையின் பிரகாரமாய் என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டால் அதை நான் செய்வேன்னு சொல்லிக்கிறீங்களே, எங்களுக்கு செய்ய ரெடியாக இருக்கிறீங்க. இவ்வளோ காலமாக நாங்கள் தப்பாக ஜெபம் பண்ணோம், இன்றைக்கி நாங்கள் மனம் உருகி செபிக்கிறோம். ஆண்டவரே, என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருத்தருடைய மன விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் அற்புதங்களாக அதிசயங்களாக இயேசுவின் நாமத்தினால் மாறுவதாக, தேவைகள் சந்திக்கப்படுவதாக, அதிசயங்கள் நடப்பதாக, ஆசீர்வாதங்கள் உண்டாகுவதாக. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.